சிம்ம ராசி என்பவர்களுக்கு விஸ்வாவசு வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்க வாழ்க்கையில நிம்மதி, திருப்தி, சந்தோஷம், ஐஸ்வர்யம், ஆனந்தம், மகிழ்ச்சி, தேவைக்கு அதிகமான பணம் மற்றும் வருமானம் ஈர்க்கப்பெற்று இந்த ஆண்டு முழுவதுமே சிறப்பான நல்ல வாழ்க்கையை நூறு சதவீதம் வாழ போறீங்க. உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குரு வரப்போறார். பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம், வருமானம் ஈர்க்கக்கூடிய பகுதி. அந்த இடத்துல குரு இருக்கிறதுனால தமிழ் புத்தாண்டுல குரு பதினொன்றாம் இடத்துல வர்றது சிறப்புங்கிறதுனால இந்த ஆண்டு முழுவதுமே பொருளாதார முன்னேற்றமும் லாபமும் மிகுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால சிம்ம ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியை நினைச்சு பயந்துகிட்டே இருக்காதீங்க. சிம்ம ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனியை நினைச்சு பயந்தீங்கன்னா கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களை அனுபவிக்க முடியாமல் போயிடும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, சனி எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றார். அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய வீடு குருவோட வீடு. அந்த குருங்கிற சுபரை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உங்களுக்கு நண்பராக இருந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறனால பெரிய அளவில் கண்டிப்பாக கெடுபலன் அஷ்டம சனிங்கிற பேர்ல உங்களுக்கு கெடுபலன் நடக்காது. உங்க ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் அவர் தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால, ஏழாம் பார்வையினால, ஒன்பதாம் பார்வையினால உங்க ராசிக்கு நல்ல இடத்த பார்க்கிறார். ஏன்னா மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில தொட்ட காரியம் அனைத்தும் சிறப்பாக நல்ல முறையில் முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால அஷ்டம சனி கெடுக்காது. லாபம், விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவங்கிறது பதினொன்றாம் இடம். அந்த இடத்துல குரு இருக்கிறார். அப்ப அந்த இடத்துல குரு இருக்கும் பொழுது நீங்க ஆசைப்பட்ட விஷயம், விரும்பின விஷயம், முன் முயற்சி எடுத்து ஜெயிக்க நினைக்கக்கூடிய விஷயம் அத்தனையும் முடியக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால குரு எந்த இடத்துல இருந்தாலும் மிகுதியான நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். அது உங்களுக்கு நண்பர். அப்ப சிம்மராசிக்கு நண்பராக இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய குருவை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய மீண்டும் ஏழாம் பார்வையினால் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். மனதுக்கு பிடித்த, மனதுக்கு ஆசைப்பட்ட அத்தனை விஷயமும் நூறு சதவீதம் நடக்கக்கூடிய ஒரு காலமா சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்கிறனால பதினொன்றாம் இடத்துல தனகிரகம் குரு இருக்கிறது நல்லது. இரண்டாம் இடம் தனஸ்தானம், பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். அப்ப தனகிரகமே லாபஸ்தானத்தில் இருக்கும்போது மிகுதியான லாபம் கிடைக்கும். மொத்தத்துல எந்த தொழில் செய்தாலும் சிம்மராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பெரிய அளவு கஷ்டத்தை தராது. லாபாதிபதியா இருக்கக்கூடிய பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல தனகிரகமா இருக்கக்கூடிய குரு இருக்கிறதுனாலையும் உங்க வாழ்க்கையில தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம், முன்னேற்ற ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனாலையும் மிகுதியான லாபம் கிடைச்ச வாழ்க்கையில முன்னுக்கு வருவீங்க. விவசாயத்துல லாபம் கிடைக்கும். உங்க வாழ்க்கையில கூட்டு தொழில் மூலயமா ஆதாயம் கிடைக்கும். வெப்பம் சார்ந்த, உணவு சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி அழகு சம்மந்தப்பட்ட இன்டீரியர் ஒர்க் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அரசியல்ல பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. அரசு துறையில் இருக்கிறீங்க. உங்க எல்லாருக்குமே நல்ல மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி இருக்க போதுங்க.